Praise the Lord. Sirach ஞான நூல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நான் வீழ்ச்சியுறாதிருக்கவும் என் நாவே என்னை அழிக்காதிருக்கவும் என் வாயை காவல் செய்பவர் யார்? என் உதடுகளை நுண்ணறிவு என்னும் முத்திரையிட்டு மூடுபவர் யார்? இந்த இறை வார்த்தை நிறைய காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துது. நம்ம வாழ்க்கையில வீழ்ச்சி வரும், நிறைய வீழ்ச்சி வரும். எதுக்கு தெரியுமா? திடீர்னு வார்த்தைகளை விட்டுருவோம், யோசிக்காம பேசிடுவோம். அந்த வார்த்தை சிலருக்கு ஒரு காயப்படுத்துறதாக, புண்படுத்துறதாக, வாழ்நாளெல்லாம் மறக்க முடியாததாக அப்படி அமைஞ்சிரும். அதுக்கு தான் பழமொழி சொல்கிறாங்க, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இப்போ நம்ம இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறதுல மிகவும் கவனமாக இருக்கணும். ஒரு முறை எங்களுக்கு எங்கள் மதர் ஜெனரல் மீட்டிங் வை வச்சாங்க. அந்த மீட்டிங்கில் கவுன்சிலர்ஸு, ப்ரொக்ரியேட்டர் எல்லாருமே இருந்தோம். அப்போ மதர் வந்து கேள்வி ஏதோ கேட்கும் பொழுது ப்ரொக்ரியேட்டரு அதை தவறாக சொல்லிட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், லூசு இப்படியா சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டேன். மதர் என்னை ஒரு மாதிரி பார்த்தாங்க. நான் அதை கண்டுக்க மாதிரி பேசாமல் இருந்துட்டேன். வெளியில் வந்த பிறகு மதர் என்னைய ஏமாட்டாங்க வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, நீ சிஸ்டரை லூசுன்னு சொன்னாயில்ல, சொல்லலாமா? லூஸை பார்த்துருக்கிறியா? ரோட்டில் போகிற லூஸை பார்த்துருக்கிறியா? எப்படி அவங்க பரட்டை தலையா, ஒரு ஒரு விகாரமாக, எப்படி அசிங்கமாக அப்படி இருக்காங்க, அந்த மாதிரியா அவ இருக்கா? இந்த மாதிரியெல்லாம் நம்ம வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாதுப்பா, கவனம் அப்படின்னு சொன்னாங்க. Thank you mother அப்படின்னு சொல்லிட்டேன். பிறகுதான் நான் ரொம்ப சிந்திச்சேன், ஐயோ இப்போ நம்ம சர்வ சாதாரணமாக இப்போ பிள்ளைங்களாம் என்ன சொல்ல, ப லூஸு அப்படின்னு சொல்லிடுவோம், ஜென்மம் முட்டாள், இப்படி பல வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணிடுவோம். அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு ஒரு வழியாக இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பாதிப்பை உண்டாக்கும். சரி, நம்மளை இப்படி கேட்டுட்டாங்களே, நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வேதனையோடு இருப்பாங்க. அதே சமயத்தில் அவங்கள பாராட்டக்கூடிய, அவர்கள் வளர்ச்சிக்கு, அவர்கள் முன்னேற்றத்துக்கு அப்படி தட்டி கொடுக்குற, உற்சாகப்படுத்துகிற அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஆகவே நம்ம இந்த யூஸ் பண்ணுற வார்த்தைகள் இதை பைபிளில் கொடுத்துருக்குல்ல, உன் சகோதரனை நீ முட்டாள்னு சொன்னால் எரி நெருப்புக்கு நீ உள்ளாகுவாயின்னு சொல்லியிருக்கு. நம்ம எத்தனை தடவை எத்தனையோ விதங்களில் வார்த்தைகளை விட்டுறோம். அதனால் அது யாராக இருந்தாலும் சரி, அது கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ யாராக இருந்தாலும் சர்வ சாதாரணமாக நம்ம பேசுகிற வார்த்தைகளும் அவங்கள புண்படுத்தும் வேதனைப்படுத்துங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு நல்ல விதமான வார்த்தைகளை பயன்படுத்த அருளை கேட்டு ஜெபிப்போமா? தூய ஆவியாரே, வலிமை மிக்கவரே, எங்கள் வீழ்ச்சியை எழுச்சியாக்குபவரே, எங்களை அழிவு நின்று பாதுகாப்பவரே, எங்கள் வீழ்ச்சிக்கும் அழிவுக்கும் காரணமான எங்கள் வாயால் முன்மதியும் நுண்ணறிவும் இன்றி எதையாவது பேசி பிரச்சனைக்கு உட்பட்டு விடாமல் எங்கள் நாவையும் உம் தெய்வீக அலகினால் முத்திரையிட்டு பரிசுத்த ரெக்கைகளினால் மூடி எங்களை பாதுகாத்தருளும். ஆமென். Thank you. God bless you all.